கோவை மாநகரின் அடையாளமாக திகழ்ந்து வரும் ஹிந்துஸ்தான் கல்வி நிறுவனங்கள் என்னும் வெற்றி கோபுரத்திற்கு கலசமாக விளங்கி வரும் ஹிந்துஸ்தான் கல்வி நிறுவனங்களின் செயலர் மற்றும் அறங்காவலர் குழு உறுப்பினர் திருமதி பிரியா சதீஷ் பிரபு அவர்களை பற்றி குறும்படம் திரையிடப்படுகிறது. இதோ.
டாக்டர் பிரியா சதீஷ் பிரபு, கோவை ஹிந்துஸ்தான் கல்வி நிறுவனங்களின் நிர்வாக அறங்காவலர் மற்றும் செயலர். தனது தந்தையார் கொங்கு ரத்னா திரு TSR Kannaiyan மற்றும் தாயார் கொங்கு மாமணி திருமதி TRK Saraswathi Kannaiyan அவர்களின் கல்வி கனவுகளையும் தொலைநோக்கு பார்வைகளையும் செயலாக மாற்றிக்கொண்டிருக்கும் புதுமை பெண் இவர். தனது பள்ளிப்பருவம் முதல் கல்லூரி வரை பரதம், படிப்பு, விளையாட்டு என அனைத்திலும் முதல் மாணவியாக திகழ்ந்து தங்கப் பதக்கம் பெற்று மேலாண்மை மற்றும் முதுகலை பட்டமும் பெற்ற கல்வி செம்மல் இவர். தாயிற் சிறந்த கோவிலுமில்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்பதற்கு இணங்க தனது தாய் தந்தையரின் வழிகாட்டுதலின் கீழ் 13 கல்வி நிறுவனங்களை சிறப்பாக நிர்வகித்து வருகிறார். அன்பு, கனிவு, நிர்வாக திறமை என அனைத்திலும் சிறந்து விளங்கும் டாக்டர் பிரியா சதீஷ் பிரபு அவர்கள் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்களின் நலனுக்காக பல நலத்திட்டங்களை உருவாக்கியுள்ளார். மிகச்சிறந்த நிர்வாகியான இவர் பொருளாதார ரீதியாக நலிவடைந்த ஏழை எளிய மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்குவது, தொடக்க பள்ளிகள் மற்றும் சுகாதார மையங்களை தத்தெடுப்பது, மாற்றுத்திறனாளிகள் மற்றும் ஏழை எளிய முதியோர்களுக்கு உதவி செய்வது என இவரது பொதுநல சேவைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. உலகியல் அனுபவத்தை கற்றுக்கொள்வது, கடினமாக உழைப்பது இவையே நமக்கென்று தனித்த அடையாளத்தை கொடுக்கும் என்பதை தீர்க்கமாக நம்பும் திறமைசாலி இவர். இவரின் தனித்துவத்திற்காக சிறந்த எதிர்கால கல்வி விருது, சிறந்த பெண் கல்வி தொழில் முனைவோர் விருது, தங்க மங்கை விருது, சிறந்த தொழில் முனைவோர் விருது என்று பல விருதுகளும் பெருமை சேர்த்திருக்கின்றன. நம்பிக்கையும் தொழில்நுட்பத்தின் மீதான இவரது ஆர்வமும் கடின உழைப்பும் இவரின் நிறுவனங்களை சிறந்து விளங்கச் செய்ததோடு தமிழகம் மற்றும் கோவையில் முதல் தர வரிசையில் இடம்பெறச் செய்து மிளிர வைத்துள்ளது. டாக்டர் திரு சதீஷ் பிரபு அவர்களை கரம் பிடித்து அருமை புதல்வர்களான யுவன் ஸ்கந்தா மற்றும் அர்ஜுன் என்ற இரு குழந்தை செல்வங்களின் அன்பு தாயாக நம் கொங்கு மண்ணின் மனம் மாறாத மகத்துவத்தோடு புன்னகை பொங்கும் பொலிவுடன் புதுமையாய் வலம் வருகிறார். ஓடிக்கொண்டே இருக்கும் கடிகாரம்தான் உயர்வு பெறும், தேடிக்கொண்டே இருக்கும் வாழ்க்கைதான் வளம் பெறும். மணித்துளிகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள், வரலாறு உங்களுக்கு மணிமகுடம் சூட்டும் என்று தன்னம்பிக்கையோடு விடாமுயற்சியாக செயல்படும் கோவை ஹிந்துஸ்தான் கல்வி நிறுவனங்களின் நிர்வாக அறங்காவலர் மற்றும் செயலர் டாக்டர் பிரியா சதீஷ் பிரபு அவர்களுக்கு இன்று கொங்கு சுடர் விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
விருதாளருக்கான சான்றிதழை வாசிக்க வழக்கறிஞர் திரு லோகநாதன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
கொங்கு சுடர் விருது. கல்வி என்பது தவம், அதை கற்பிப்பது வரம். கற்பித்தல் பணியாற்றி கற்போர் வாழ்வினை வளமாக மாற்றி கல்வித்தேர் ஏறி புதுமைகள் பல புரிந்து வரும் கொங்கு திருமகள் முனைவர் பிரியா சதீஷ் பிரபு, செயலாளர் இந்துஸ்தான் கல்வி குழுமங்கள் கோவை அவர்களுக்கு கோவை கொங்கு நண்பர்கள் சங்கத்தின் சார்பாக 2025ஆம் ஆண்டிற்கான கொங்கு சுடர் விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
விருதாளர் விருதினை பெறும்பொழுது மேடையில் அவரது குடும்ப உறுப்பினர்களும் இணைந்து விருதினை பெற்றுக்கொள்ள அன்போடு அழைக்கிறோம். அவர்களுடைய வெற்றி பயணத்தில் உங்கள் பங்கும் அளப்பரியது. எனவே குடும்ப உறுப்பினர்கள் இணைந்து அந்த வெற்றியை பகிர்ந்து கொள்ள அன்போடு மீண்டும் ஒரு முறை மேடைக்கு அழைக்கிறோம்.
திரு ராஜ்குமார் ஐயா அவர்கள் திருமதி பிரியா சதீஷ் பிரபு அவர்களுக்கு இதோ பொன்னாடை புனைவித்து புகழ் சேர்க்கிறார். தங்க மங்கையாய் பொங்கும் கங்கையாய் மங்கையர்க்கெல்லாம் மணிமகுடமாக விளங்கி வருகின்ற திருமதி பிரியா சதீஷ் பிரபு அவர்களை இந்த அரங்கம் உளமாற வாழ்த்துகின்றது. ஒரு நதி என்பது தான் பிறந்த இடத்திற்கு மட்டுமின்றி தான் செல்கிற இடத்தையெல்லாம் வளமையாக்குவது போல் பெண் என்பவர் தான் செல்லுகிற இடத்தையும் வாழுகிற இடத்தையும் வளமையாக மாற்றி காட்டுவார் என்கிற முதுமொழிக்கு சான்றாக விளங்குகிறார் திருமதி பிரியா சதீஷ் பிரபு அவர்கள். அவர் இந்த விருதை ஏற்பதால் அந்த விருதே பெருமை கொள்கிறது. விருதாளர் அவர்கள் தங்களுடைய இதயங்கனிந்த ஏற்புரையை வழங்க வருமாறு வேண்டுகின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கோவை கொங்கு நண்பர்கள் சங்கம் சார்பாக இந்த விருதை பெறதுக்கே ரொம்ப ஒரு பெருமையாக இருக்குது. அது இந்த மேடையில் இந்த இவ்வளோ தூரம் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க இந்த நண்பர்கள் சங்கம். இது ஒருங்கிணைக்கிறதுக்கே அது ஒரு திறமை வேணும். ஸோ இந்த அத்தனை டீமுக்கும் என்னை மனமார்ந்த நன்றியும் என்னோட வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுவும் கல்வி தந்தை மருத்துவ தந்தை கையால் இந்த அவார்டு வாங்குறங்கிறது வந்து ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். ஸோ கண்டிப்பாக. ஸோ எங்களை பற்றி சொல்கிற கேவிலே எல்லாம் சொல்லிட்டோம். பட் இந்த கோவை கொங்கு விழா, குடும்ப விழாங்கிறது வருடந்தோறும் நடக்குது. ஸோ இந்த ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் ஃபேமிலி குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்தால் தான் நம்ம வருங்காலத்தில் இந்த குழந்தைங்களுக்கு எல்லாம் தெரியும் இந்த கவுண்டர்னா என்ன, நம்ம கவுண்டச்சிங்கிற ஒரு பெருமை எல்லாத்துக்கும் இருக்கணும். ஸோ டெஃபினட்டாக இந்த கொங்குக்காக அதுவும் நிறைய சேவைகள் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நாமளும் எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணி எல்லாரும் கை கொடுப்போம். அனைவருக்கும் நன்றி.
செல்லுகிற இடமெல்லாம் வென்று திரும்புகிற கொங்கு திருமகளை இந்த அரங்கம் வாழ்த்துகின்றது.